أعمالنا. من يهده الله فلا مضل ومن يضللهم فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا لا تجعلنا مع القوم الظالمين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமில் ஸாலிமீன், எங்கள் இறைவா, அநியாயம் செய்யக்கூடிய இந்த கூட்டத்தார்களுடன் எங்களை நீ ஆக்கி விடாதே. எல்லாம் வல்ல இறைவன் அநியாயங்களும் அல்லாஹ்விற்கு கோபம் ஏற்படக்கூடிய அந்த தீமையான காரியங்களையும் இன்னும் அல்லாஹ் தனக்கு விதித்ததற்கு எதை அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறானோ அதற்கு மாறு செய்யக்கூடிய ஒரு சூழலில் வாழக்கூடிய அந்த கூட்டத்தார்களை விட்டு எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறி காண்பி சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல கேட்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான அமல் என்ன என்பதாக கேட்கப்பட்டது. அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான ஒரு அமல், அடியான்டிருந்து அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் விரும்பக்கூடிய ஒரு அமல், அல்லாஹ் ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு பிரியமான ஒரு செயல், அந்த அமல் எது என்பதாக கேட்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அன்னல் அமால அஹப்ப இலல்லாஹ், இந்த அமல் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமானது. ஒரு அமல் சொல்றாங்க, இந்த அமல் நிச்சயமாக இந்த அமல் இருக்குது, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமானது. அந்த அமல் குறைவாக இருந்தாலும் சரி, அது அதவுமஹு வ இன்குல், அது குறைவாக இருந்தாலும் சரியே, ஆனால் நிரந்தரமாக செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ரொம்ப குறைவாகவே ஒரு அமலை செஞ்சாலும் அதை நிரந்தரமா செய்யறது அல்லாஹ்விற்கு பிடித்தமானது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் ரொம்ப விரும்புறது என்னன்னு சொன்னா, ஒரு அமலை நிரந்தரமா செய்வதை அல்லாஹ் விரும்புறான். அது ரொம்ப குறைவா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் இந்த நேரத்துல நான் என்ன செய்யறேன், ஒரு நூறு சுப்ஹானல்லாஹ் ஓதாம நான் இருக்க மாட்டேன். அதுக்குன்னு ஒரு நேரத்தை முடிவு பண்ணி அதை தொடர்ந்து ஓதுவது, இது இந்த அமல் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது. ஒரு நல்ல ஒரு செயலை, நல்ல ஒரு அமலை அதை விடாமல் செய்வது, அதை தொடர்ந்து அதை செய்து வருவது அல்லாஹ் விருப்பத்திற்குரியது, அல்லாஹ்வுக்கு பிரியத்திற்குரியது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ கண்ணியமிக்க சகோதரர்களே, நிரந்தரமான அமலை அல்லாஹ் விரும்புறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொல்றாங்க, உங்கள்ட்ட அல்லாஹ் விரும்புறது என்ன அப்படின்னு சொன்னா, நிரந்தரமான அமலை அல்லாஹ் விரும்புறான். நிரந்தரமான அமல்கள் செய்வதன் மூலமாக என்ன செய்ய முடியும்? அல்லாஹ்வினுடைய விருப்பத்தை பெற, அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற முடியும். நிரந்தரமான அமல்கள் செய்வதன் மூலமாக இரு உலகத்திலும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா, நல்லவர்களோடு நம்மை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு நற்பாக்கியத்தை அந்த அடியான் பெற்றுக் கொள்வார். அவருக்கு எல்லா புறத்திலிருந்தும் அல்லாஹ் நல்லவர்களை என்ன செஞ்சிருவான், அவருக்கு துணையாக அவருக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹு தாலா உருவாக்கி வச்சிடுவான். நல்லதை கொண்டு அல்லாஹ் திருப்தி அடைய திருப்தி அடையக்கூடியவன். ஒரு அடியான் செய்யக்கூடிய நல்ல செயலை கொண்டுதான் அல்லாஹ் திருப்தி அடைகிறான். ஒரு அடியானுடைய நிலையை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது, எந்த ஒரு அடியான் நல்லதை கொண்டு திருப்தி அடைகின்றானோ, தீயதை கண்டு கவலை அடைகின்றானோ, நல்லதை பார்த்த உடனே மனசுக்கு ஒரு திருப்தி ஏற்படும். ஒரு நல்ல காரியத்தை நல்ல செயலை செய்யும் பொழுது அவருடைய உள்ளம் என்ன செஞ்சிடும், திருப்தி அடைந்த நிலையில இருக்கும். ஒரு பாவமான காரியங்களை செய்வதை கொண்டும் அல்லது ஒரு பாவமான காரியங்கள் நிகழ்வதை பார்க்கும் பொழுதும் கவலை அடையணும். என்ன இப்படி பாவமான தீமையான செயல்கள் நடைபெறுவதை பார்த்து கவலை கொள்வது இருக்குது, அந்த உள்ளம் அந்த ஈமானை சிறந்ததாக அல்லாஹ் பார்க்கிறான். இப்ப இந்த தன்மை உள்ளவர்களை அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா, நல்லவர்களோடு அல்லாஹ் சேர்த்து வைப்பான். ரெண்டாவது, ஹஜ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அவங்க கேட்ட துவாவை நம்ம பார்த்துருக்கோம். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்ட ஒரு துவாவை நம்ம இந்த துவாவுக்கு முன்னாடி அந்த துவா தான் நம்ம பார்த்தோம். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா, எங்கள் இறைவா எங்களுக்கு நாங்களே என்ன செஞ்சோம், தீங்கிழைத்துக் கொண்டோம் என்பதாக அவங்க கேட்ட அந்த துவா. அந்த துவாவுல அவங்க கேட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, நீ கிருபை செய்து எங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டமடைந்து விடுவோம் என்பதாக சொன்னார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்விடத்துல அந்த துவா கேட்கிறது இருக்குது, அதுலயும் குறிப்பாக பாவ மன்னிப்பு கேட்கிறது இருக்குது. இந்த தன்மை ஒரு அடியான்ட்ட தொடர்படியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அல்லாட்ட ஒருத்தர் தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அவரையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், எல்லா நிலையிலையுமே நல்லவர்களோடு தான் அல்லாஹ் சேர்த்து வைப்பான். பாவம் செய்யக்கூடிய, அநியாயம் செய்யக்கூடிய, தீமையான காரியங்கள் செய்யக்கூடிய, அருவருப்பான கூட்டத்தில் இருக்கக்கூடிய இது போன்ற அந்த இழிவடைந்தவர்களுடைய கூட்டத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாத்தார். அதனாலதான் நபிமார்கள் தங்களுடைய துவாவை முன் வச்சாங்க. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஒரு நாள் அந்த துவாவை கேட்டு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு வாங்கிட்டு என்ன செய்யல, அவங்க மறுபடியும் அந்த சொர்க்கத்துக்குள்ள அவங்க போகல. பல நூறு ஆண்டுகள் அல்லாஹ்ட்ட அழுது இருக்கிறாங்க இந்த ஒரு துவாவை மட்டுமே கேட்டு. இந்த ஒண்ணு ஒரு துவாவையுமே பல நூறு ஆண்டுகள் கேட்டாங்க, ஒவ்வொரு நாளும் கேட்டாங்க, ஒவ்வொரு நாளும் அழுதாங்க. அல்லாஹ் ஏத்துக்கிட்டானா ஏத்துக்கலையான்னு கூட தெரியாது, ஆனா கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அந்த துவாவுல அந்த அதுவும் இஸ்திக்ஃபாரா தௌபாவுல அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதே போன்று ஹஸ்ரத்னா இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் அல்லாஹ்ட்ட துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் தீர்ப்பு நாளில் எனக்காக என் குற்றங்களை மன்னிப்பவன் நீதான் என்பதாக நான் ஆதரவு வைக்கிறேன். அவங்க என்ன செய்யறாங்க, மறுமை நாளையில நான் பாவம் செஞ்சிருந்தேன் அப்படின்னு சொன்னா என் குற்றங்களை நீ எப்படியாவது மன்னித்து விடு, நீதான் என்னை மன்னிக்க கூடியவன் என்பதாக நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக துவா செஞ்சாங்க. என் இறைவா, என்னுடைய ஆத்மாவிற்கு நான் அநியாயம் செய்து விட்டேன், எனவே நீ நீ மன்னிப்பாயாக என்பதாக துவா கேட்டாங்க. ஹஜ்ரத்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் மீனுடைய வயிற்றுல மாட்டிக்கிட்டதுக்கு போ மாட்டிக்கிட்ட அந்த நேரத்துல கூட அல்லாஹுவை அவர்கள் இபாதத் செஞ்சாங்க, அல்லாஹுவை அவங்க திக்ரு செஞ்சாங்க. வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர யாரும் இல்லை என்பதாக பிரார்த்தனை பிரார்த்தனை செய்தார்கள். அந்த நேரத்தில் கூட என்னை அல்லாஹுவிடத்திலிருந்து அவங்க என்ன செஞ்சாங்க, திக்ரை கொண்டும் தௌபாவை கொண்டும் உதவி தேடினாங்க. அப்ப நாம எவ்வளவு உதவிகள் அல்லாஹ்ட்ட தேடுறோம். உதவி தேடுவதில் ஆக ஒரு சிறந்த ஒரு வழி என்ன அப்படின்னு சொன்னா தௌபாவை கொண்டு அல்லாஹ்ட்ட உதவி தேடுறது. எடுத்த எடுப்புல எனக்கு யாரெல்லாம் இதெல்லாம் கொடுத்துருன்னு சொல்லி கேட்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நான் செஞ்ச பாவங்களை முதல்ல மன்னிச்சிரு என்பதாக மன்னிப்பை கேட்டுட்டு தௌபா செஞ்சுட்டு அடுத்து நம் தேவைகளை நாம் முன்வைத்தால் அல்லாஹ் நிச்சயமாக நம் தேவைகளை நிறைவேற்றுவான், பாவங்களை மன்னிப்பாங்கிறதுக்கு இந்த நபிமாருடைய துவாக்கள்லாம் ஒரு பெரிய சாட்சியா இருக்கு. யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவரும் மீன் வயிற்றுல மாட்டிக்கிட்ட உடனேயே இந்த மீன் வயிற்றுல இருந்து என்னை காப்பாத்துன்னு முதல்ல கேட்கல. முதல்ல அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்விடத்துல அவங்க தௌபா செய்யறாங்க, அல்லாஹுவை புகழுகின்றார்கள். அதுக்கு பின்னாடிதான் தன்னுடைய கோரிக்கையை வைக்கிறாங்க. இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது. முதல்ல அல்லாஹுவை புகழ்வது, அல்லாஹ்விடத்துல தௌபா செய்வது, அடுத்துதான் நம்முடைய தேவையை கேட்பது. இதை துவாவை நம்ம சரியா பயன்படுத்தணும்னு சொன்னா துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் என்பதாக இந்த இந்த நபிமாருடைய துவாக்களை கொண்டு நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. எல்லாம் வல்ல இறைவனிடத்துல அதிகமாக யார் துவா செய்கின்றார்களோ அவர்களையும் அல்லாஹ் தீயவர்களை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். அடுத்தபடியாக மூன்றாவதாக எதிர்வர இருக்கக்கூடிய ரமலானுடைய மாதம். இந்த ரமலானுடைய மாதத்துல அமல்களுடைய விஷயத்துல கூடுதல் கவனம் நமக்கு தேவை. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அமல்களுடைய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதாவது ஒரு அமல் நாம் செய்யும் பொழுது அந்த அமலின் மூலமாக நாம் எவ்வளவு கவனமாக இருக்கிறோமோ அவ்வளவு தூரம் அந்த அமல் பாதுகாக்கப்படுது. அதிலும் குறிப்பாக ரமலானுடைய நோன்பு இருக்குது, அது மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய மிகப்பெரிய ஒரு இபாதத்தாக இருக்குது. ரமலான்ல நோன்பு வைப்பது நோன்பாளிகளுக்கு சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. நோன்பு என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அந்த நோன்பை சரியான முறையில் பாதுகாப்பதும் சாதாரணமான விஷயம் அல்ல. நம்ம நோன்பு வச்சுட்டோம், நாம எப்படி வேணாலும் இருக்கலாம் என்பதாகலாம் என்ன செய்ய முடியாது, நம்மளால இருக்க முடியாது. நோன்புல கட்டுப்பாடை எல்லாம் விதிக்கிறான். ஒரு நோன்பாளி எப்படியெல்லாம் இருக்கணுங்க கூடிய மசாயில்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அவர் என்ன செய்ய மாட்டார், அந்த நோன்பை சிரமப்படுத்த மாட்டார். எதை கொண்டு தன்னுடைய எல்லா நிலையிலையுமே அந்த நோன்பை என்ன செய்ய மாட்டார், ஒரு நோன்பாளி சிரமப்படுத்த மாட்டார் என்பதாக ஹதீஸ்ல வரும். அப்போ அந்த நோன்பை கண்ணியமான முறையிலே பாதுகாக்கக்கூடியவர்களாக மாறும். அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நோன்பின் நோன்பை பாதுகாப்பதுல நோன்பை பாதுகாப்பதுல நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், நீங்கள் நோன்பாளியாக இருக்கும் பொழுது உங்களிடத்துல ஒரு ஒரு வீணான ஒரு பிரச்சனைக்கு வந்தார்னா நான் நோன்பாளி என்பதாக சொல்லி நீங்க ஒதுங்கிங்க. நீங்க நோன்பாளியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு கோபம் வந்தால் கோபத்தை அடக்கி கொள்ளுங்கள். நீங்க நோன்பாளியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு இச்சைகள் ஏற்பட்டால் அந்த இச்சைகளை என்ன செஞ்சீங்க, அடக்கி கொள்ளுங்கள். அதை வெளிப்படுத்தக்கூடாது. வெளிப்படுத்தினா பெரும் பாவமா மாறும். அதை வெளிப்படுத்தினோம்னா கோபத்தையோ இச்சைகளை ஆசைகளையோ வெளிப்படுத்தினா அது பெரும் பாவமாயிடும். எனவே தான் நோன்பு நேரங்களில் இதை கடைபிடிக்கணும் என்பதாக நமக்கு ஹஜ்ரத்னா அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி விடுகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த வழிமுறையை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். எனவே நாம் எதிர்வர இருக்கக்கூடிய இந்த ரமலானிலே சிறந்த நோன்பாளிகளாக அந்த நோன்பை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தையும் அல்லாஹ் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.